அண்மை செய்தி, ஜான் ஜெபராஜுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. பாலியல் வழக்கில் கைதான கிறிஸ்தவ மதபோதகர் ஜான் ஜெபராஜுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் தகவல்கள்.
வணக்கம். போக்சோ வழக்கில் கைதான மதபோதகர் ஜான் ஜெபராஜுக்கு தற்போது நிபந்தனை ஜாமீன் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. கோவையில் கிங் ஜெனரேஷன் கிறிஸ்தவ பிரார்த்தனை கூட்டத்தின் மதபோதகராக இருப்பவர் ஜான் ஜெபராஜ். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையைச் சேர்ந்த இவர் தமிழகம் மற்றும் பிற மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு சென்று கிறிஸ்தவ பாடல்களை பாடியும் ஆராதனைகளும் நடத்தி வந்திருந்தார். கடந்த ஆண்டு மே மாதம் அவருடைய வீட்டில் நடந்த நிகழ்ச்சியில் 17 வயது மற்றும் 14 வயதான 2 சிறுமிகள் கலந்து கொண்டார்கள். அந்த சிறுமிகளுக்கு ஜான் ஜெபராஜ் பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து அவர்கள் கோவை காட்டூரில் உள்ள அனைத்து மகளிர் போலீசில் புகார் செய்தார்கள். அதன் பேரில் போலீசார் மதபோதகர் ஜான் ஜெபராஜ் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். தன் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டதை அறிந்த ஜான் ஜெபராஜ் தலைமறைவாகியிருந்தார். பின்னர் அவரை பிடிக்க 3 தனிப்படை அமைக்கப்பட்டு கேரள மாநிலம் மூணாறு அருகே பதுங்கியிருந்த போது அவரை கோவை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். இதையடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டு ஜான் ஜெபராஜ் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி நிர்மல்குமார் முன்பாக இன்று விசாரணைக்காக வந்தது. அப்போது காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அருள் ஜான் ஜெபராஜை ஜாமீன் விடுவித்தால் சாட்சிகளை கலைத்து விடுவார் என்று கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். எனவே அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்றும் அவர் தரப்பு வாதம் நடந்து வைக்கப்பட்டது. பின்னர் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி நிர்மல்குமார் ஜான் ஜெபராஜுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் தினந்தோறும் விசாரணை அதிகாரி முன்பாக நேரில் ஆஜராக வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை வைத்து அவருக்கு ஜாமீன் வழங்கி தற்போது நீதிபதி நிர்மல்குமார் உத்தரவிட்டிருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.